நல்லா பாத்துங்க, மண்ணச்சநல்லூர் தொகுதியில MLA Reddiar, Manachanallur chairman Reddiar, Musiri chairman Reddiar, Musiri ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார், திருச்சி அறக்காவலர் குழு தலைவர் ரெட்டியார், மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார், இப்ப எம்பி ரெட்டியார். இது எந்த விதத்துல நியாயம்னு நீங்க சொல்லுங்க. பத்து முத்தரையர் பட்டியலுக்கு வர, அடுத்தது கள்ளர் பட்டியலுக்கு வர்ற, அதுக்கப்புறம் தேவேந்திர குல பட்டியலுக்கு வர்றேன். இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொன்னேன், 25 குடும்பம், முத்தரையர் குடும்பம், கள்ளர் குடும்பம், தேவேந்திர குல குடும்பம், ஒருத்தன் கூட அரசியலுக்கு வர முடியல. நல்லா பாருங்க, 35 ஆண்டு ஆச்சு, ஒரு பையன் சேர்மன் ஆக முடியல, ஒரு பையன் எம்எல்ஏ ஆக முடியல. நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக பெரம்பலூர்ல அமைச்சர் நேருவினுடைய மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 1989 ஒரு ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கப்பட்டவர் செல்வராஜ் அமைச்சரால, முன்னாள் அமைச்சர் செல்வராஜால் அமைச்சராக்கப்பட்டு அதன் பிறகு சேர்மன் ஆகி அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் நேரு, மந்திரி ஆகிறார். அதுக்கப்புறம் அந்த செல்வராஜுக்கே சீட்டு கொடுக்காம பண்ணவர் நேரு. ஏன்னா அவர் மண்ணச்சநல்லூர் தான் ஜெயிச்சார். செகண்ட் டைம் சீட் கொடுக்கல அவருக்கு, அவர் ஆஷ் அவுட் பண்ணிட்டாங்க. அவர் பையன் யாருமே அரசியலுக்கு வரல, ஒரு சேர்மன் ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல. ஆனா நேரு பையன் இப்ப எம்பி ஆக முயற்சி பண்றாரு. நெக்ஸ்ட் அவர் வர்றதுக்கு முன்னாடி எஸ்கே வடிவேலுன்னு 2 பீரியட் எம்எல்ஏ அன்பிலுக்கு அப்புறமே வந்தவர். அவரோட குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியல. நல்லா புரிஞ்சு நான் சொல்றதெல்லாம்.